வணக்கம் சிவபாரதி.
ஆ எப்படி பார்க்குறீங்க?
நான் உங்க துவக்க உங்க துவக்க சுற்றிலேயே சொல்லியிருந்தேன், இந்த congress ஒண்ணு நம்பர் கொடுத்துருந்தீங்க, நிச்சயமாக அது இருக்காதுன்னு நான் துவக்க சுற்றிலேயே சொல்லியிருந்தேன்.
ம்
திரு கோபாலா அவர்கள் கலந்துருந்தா அதுக்கு சொன்னேன், அதுதான் இப்ப நடக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவை இன்னைக்கு என்ற ஆளுகின்ற ஊழல் ஆட்சி அகற்றப்பட வேண்டும். ஒரு டெல்லி மக்கள் விரும்பிய உதாரணமாக நம்ம தலைநகர், தலைநகர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது வந்து எப்படி சொல்றது, முதல் முன்னுரிமையான மாநிலமாக இருக்க வேண்டும். நான் நீங்க முன்னாடி பேசுற சகோதரர் கூட சொன்னார், இந்த சாலைகளெல்லாம் அதெல்லாம் எவ்வளவு கரடு முரடான சாலைகள். குறிப்பா டெல்லி கார்பரேஷனை வந்து ஆம் ஆத்மி கைப்பற்றின பிறகு மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலை தள்ளப்பட்டது. நீ சொல்லலாம் குடிநீர், அந்த குடிநீர் குடிக்கிற மக்களை கேட்டு பாருங்க, அந்த குடிநீர் என்ன கலர்ல இருக்குன்னு கேட்டு பாருங்க.
ம்
அது போல வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் சில கொடுத்துருக்கலாம்.
ம்
ஆனால் வேற எல்லா துறையிலும் ஊழல். நீங்க மெகாலா கிளினிக்னு சொல்ற, இந்த மெகாலா கிளினிக்ல அந்த லேபு கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவுட் சோர்சிங் தான். அந்த லேப் அவுட் சோர்சிங்ல மிகப்பெரிய ஊழல். நீங்க பாருங்க, இந்த ஆட்சி மிகப்பெரிய அதுல இருந்து எவ்வளவு விஷயங்கள் வரும்னு நீங்க பாருங்க. அந்த அவுட் சோர்சிங் முறையில அது தனி தனியாருக்குள்ளது. இங்க பாத்தீங்கன்னா சும்மா ஏதாவது ஒரு சின்ன ஒரு கீறல், ரமணா படத்துல பாத்துருக்கலாம், ஒரு சின்ன கீறல் விழுந்திருக்கும். விஜயகாந்த் அழைச்சு போவார் அந்த அந்த மருத்துவமனைக்கு. பார்த்தா இருபது வகையான எக்ஸ்ரே, இருபது வகையான பரிசோதனை செய்ய சொல்லுவான். ஆனா அவ்வளவு தேவையில்லை. காரணம் பார்த்தா பில்லு அது வந்து பாத்தீங்கன்னா திருப்பி ஆம் ஆத்மி கட்சிக்கு வந்துடும். இது மாதிரி பல ஊழல்கள் அது ஆயிடுச்சு. அதாவது யமுனா நதியை சுத்தம் பண்ற சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண எல்லா தேர்வு கொடுத்தா கிடையாது.
ம்
உண்மையாக அவர் வந்து அண்ணா ஹசாரே மூலமாக பிரபலமாகி, நீங்க அடிக்க உங்க நிகழ்ச்சி துவக்கத்துல சொன்ன மாதிரி தாங்க, அதாவது ஷீலா தீட்சித் வந்து எப்படி பாத்தீங்கன்னு சொன்னா ஊழலால் அம்பல அம்பலப்படுத்தப்பட்டாரோ, அதே போல இன்னைக்கு கெஜ்ரிவால் ஊழல் வந்து நாங்க அம்பலப்படுத்தல, இன்னைக்கு ஆளுகின்ற congress தான்.
ம் இல்லை, அண்ணா ஹசாரே வந்து முதல் தேர்தல் அவருக்கான வாய்ப்பு வழங்கியிருக்கலாம். அதன் பிறகு நாற்பத்தொம்போது நாள் ஆச்சு. அதன் பிறகு இரண்டு முறை வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றியை வந்து கைப்பற்றினார்ல. அந்த காலகட்டங்களில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு தலை சிறந்த ஒரு அரசியல் ஆளுமை அப்படின்ட்டு நிரூபித்ததுக்கு பிறகு தானே வந்து மக்கள் வாக்களிச்சிருப்பாங்க.
அதான் சார், நீங்க வந்து இன்னைக்கு ஐம்பது ஆண்டு ஆனாலும் ஒரு கட்சி அந்த மாநிலத்தை ஆட்சியை தக்க வைக்கிறது பாத்தீங்களா, அதுதான். நீங்க bjp ஆளுற மாநிலங்கள் தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு உதாரணமா சொல்லலாம். நீங்க நல்லாட்சி என்று மக்களை வேஷம் போட்டீங்க, மக்களை நீங்க நம்பல. இன்னைக்கு ஷீலா தீட்சித் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல காமன்வெல்த் ஊழலால தான் நீங்க வெளியேற்றப்பட்டார். அதன் பிறகு இன்னைக்கு புதிய மதுபான கொள்கை இவர் ஏன் வகுத்தாரு, இதுல என்ன என்ன நோக்கம் சார்? அவர் வந்து டெல்லி கிடைச்சது, அடுத்து பஞ்சாப் டெல்லி கிடைச்ச உடனே பாத்தீங்கன்னா அடுத்தது கோவா கைப்பற்றும், அடுத்த குஜராத்.
சார் ஒரு அண்மை செய்தி சார். தங்கவரதராஜன் சார், நீங்கள் தொடரலாம்.
இப்ப சொன்னீங்க அது ரமேஷ் சிதோதி. இப்ப நீங்க வந்து இவருடைய கல்காஜி தொகுதியில வந்து முன்னில இருக்கிறது எங்க ரமேஷ் சிதோதி தான் அதுல முன்னில இருக்கிறார்.
ஆமாம்.
நீங்க கெஜ்ரிவால் முன்னில இருக்கிறது நினைக்க வேண்டாம். நிச்சயமாக பாருங்கள், கடும் போட்டியை தந்திருக்கிறார் எங்களுடைய பர்வேஷ் வர்மா.
ம்
விரைவில் அவர் தான் வெற்றி பெறுவார், அது எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். அது அதே போல மணிஷ் சிசோடியா தோற்கடிக்கப்படுவார். அது எதுக்கு அது சொல்ல வரேன்னு சொன்னா, இன்னைக்கு இனிகள் பாஜக இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து பாஜக வாய்ப்பை நாங்க எப்படி பயன்படுத்துறோங்கிறத பாருங்க. மக்கள் நலத்திட்டங்களாக இருக்கலாம், இன்னைக்கு அந்த தலைநகர் டெல்லி என்பது இந்தியாவிலே ஒரு முதன்மை மாநிலமாக இன்னைக்கு பாஜக செய்யும்.
ம் ம்
நாங்க எங்களுடைய பிரச்சாரம் வந்து டபுள்யூ சர்க்கார் கொடுங்கன்னு கேட்டோம். நாட்டு மக்கள் அதை உணர்ந்து அதை செய்திருக்கிறாங்க. அது இப்ப வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட இப்ப சொல்றீங்கல்ல, இது சில தொகுதியில இருபத்தஞ்சு தொகுதி இருபத்தெட்டு தொகுதி ஆம் ஆத்மி இருக்குது உண்மை. அதாவது எங்க இந்த ஆம் ஆத்மிக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கும் இது வந்து நாங்க எங்களுடைய வெற்றியை கொஞ்சம் எடுக்க முடியலன்னு சொன்னா ஆம் ஆத்மி வந்து வெற்றி பெறுதுன்னு சொன்னா, குறிப்பாக சீக்கிய சீக்கியர்கள் இருக்கிற பகுதி, இஸ்லாமிய இருக்கிற பகுதி, ஜாட்டவ், இந்த மூணு பேரும் இருக்கிற தொகுதிகளை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து அவங்க வந்து லீடு எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது எங்களுக்கு சற்று கடினமான பகுதி தான் இந்த இடத்துல. அந்த இடத்த தான் எடுத்திருக்காங்களே தவிர எங்களுக்கு தேவையான இடங்கள் எங்களுக்கு கிடைத்து விட்டது. மக்கள் விரும்பிய ஆட்சியை நாங்கள் கொடுப்போம், ஊழல் ஆட்சியை கொடுப்போம், ஊழல் செய்தவர்களை வந்து நிச்சயமாக தண்டிக்கிறதுக்கு ஏற்படுத்துவோம். டெல்லியே தலை தலை சிறந்த ஒரு மாநிலமாக உருவாக்க அத்தனை வேலைக்கும் நாங்கள் செய்வோம். நாங்கள் என்ன இன்னைக்கு என்ன சொன்னோம்
இல்லை, பட்ஜெட் தான் பட்ஜெட் தான் வந்து பாஜகவினுடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருதா?
கிடையாது சார். நாலு ஆண்டுகளாக நீ பாருங்க, நாலு ஆண்டுகளாக இந்த டெல்லியுடைய அவலங்களை தொடர்ந்து எங்களுடைய பாஜக தொண்டர்கள், தாய்மார், குறிப்பா பெண்கள், தாய்மார்கள் அத்தனை பேரும், ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் போய் வந்து நாங்க வந்து வீதி வீதியாக பிரச்சாரம் பண்ணாங்க. நீங்க நிறைய பேர் இந்த பட்ஜெட்டால சொல்றாங்க, சில சீனியர் சிட்டிசன் கிடைச்ச பெனிஃபிட்டால அது அடியில் பிரச்சனை கிடையாது, நிச்சயமாக கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய முகம் அம்பலமாகிவிட்டது. ஊழலுடைய ஒட்டுமொத்தம் என்று சொன்னால், அதாவது ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்லி கணிச்ச ஆரம்பித்தவர் எந்த ஊழல் செய்யக்கூடிய எதிலெல்லாம் ஊழல் செய்யணும் அத்தனை செய்ததினால் அவர் முறியடிக்க தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார் தான் உண்மையை தவிர, இப்ப அதுல வந்து பல்வேறு காரணங்கள் பாஜகவுக்கு எல்லா தரப்பு சமுதாயமும் வாக்களித்திருக்கிறது, எல்லா தரப்பு மக்கள் வாக்களித்திருக்கிறது வந்து வந்து சற்று ஒரு காரணமா இருக்கலாம்.
சரி. ம் சரி
ஆனால் அது மட்டுமே காரணமாக இருக்க முடியாது என்பது எங்களுடைய கருத்து.
சரி
நிச்சயமாக நல்லாட்சி தந்த டெல்லிக்கு பாஜக தலைமையில நல்லாட்சி மலர வேண்டும் என்று நினைத்த டெல்லி வாழ் மக்களுக்கும் கடினமாக உழைத்த எங்களுடைய பாஜக தலைவர் பிரதமர் modi அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எங்களுடைய தேசிய தலைவர் நட்டா, இரவு பகல் பார்க்காம களப்பணியாற்றிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், எங்களுடைய ஆர் எஸ் எஸ் இயக்கங்கள், அவருக்கு அத்தனை பேருக்கும் நன்றி.
சரி
நிச்சயமாக டெல்லி மிகப்பெரிய உயரத்தை என்பது நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
சரி சார், பார்க்கலாம் இறுதியாக என்ன மாதிரி முடிவுகள் வருது, எவ்வளோ நம்பர்ஸ் வந்து பாஜக பெற போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப நன்றி.